புத்து வந்து தான் சுயம்பு. மிச்சப்படி சித்தருங்க உள்ள வந்து இருக்காங்க. வார்த்தை ஒரு வார்த்தை தான் சொல்லுவோம், ஈஸ்வரனோட சித்தர் அருளால. அதை கேட்டுன்னு அவங்க சந்தோஷமா போறாங்க. இது வந்து என்னோட பேரு விநாயகமூர்த்தி, சித்தர் வழிபாட்டில் இருக்கிறவன் நான். இங்கே வந்து நாகத்தம்மன் கோயில் வந்து புத்து வந்து தான் சுயம்பு. இதில் வந்து இந்த சாமி கருங்கல் சிலையில் வச்சது வந்து அலங்காரத்துக்காக வச்சது. மிச்சப்படி சித்தருங்க உள்ள வந்து இருக்காங்க, சிவன் இருக்காரு, எல்லாமே இருக்காங்க. இங்கே வந்து யாருன்னா குறின்னு கிடையாது, வார்த்தை ஒரு வார்த்தை தான் சொல்லுவோம், ஈஸ்வரனோட சித்தர் அருளால. அதை கேட்டுன்னு அவங்க சந்தோஷமா போகிறாங்க. இது வந்து நாங்கள் காசுக்கு ஆசைப்பட்டு எதுவும் அவங்ககிட்ட வாங்கி இது பண்ணி செய்யறதில்ல. அவங்க வினைய சொல்கிறாங்க, நாங்கள் செய்கிறோம். நாங்கள் வந்து வேலைக்காரன், சித்தர் தான் எங்களை ஏற்கிறது. இங்கே வந்து சாய்பாபா, இங்கே சாய்பாபா இருக்கு. முதல்ல விநாயகர் இருக்காரு, முருகர் இருக்காரு. இல்லை ஃப்ரண்ட்ல உள்ள வந்து சுயம்பு புத்து இந்த அம்மன். சர்ப்பம் வந்து இப்போ வந்து சாயங்காலம் இரவுல தான் வருது. இந்த வண்டிங்க போகிறதுனால சரியா அவங்களுக்கு வந்து தடுங்கலாக இருக்குது, அதனால வர முடியல அவங்களால. அதனால நைட் டைமு வராங்க.
மட்டும் வர்றாங்க.
அதனால தான். அதனால முன்னாடியே வந்து முனீஸ்வரன், அவர் வந்து பால் முனீஸ்வரன், பாடிகார்டு முனீஸ்வரன் வச்சுருக்காங்க. அது ஆலமரத்துலேயே இருக்குது. நிறைய பேர் வந்து தெய்வ வழிபாடு பண்ணிட்டு அவங்க குறைய தீர்த்துட்டு அவங்க என்னென்ன அவள் பொறி கடலை படையெல்லாம் வச்சு அவருக்கு என்னென்ன செய்யணுமோ சந்தோஷப்படுத்திட்டு போகிறாங்க. அதே போல் சாய்பாபா வந்ததுலேருந்து நிறைய ஜனம் வந்து இவருக்கு வந்து இவர் அருள், இவருக்கு வியாழக்கிழமை சிறப்பான பூஜை, நல்ல பூஜைங்க நடக்குது.
என்னென்ன பூஜை சாமி சாய்பாபா?
நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு அன்னதானம் எல்லாம் திருப்தியாக செய்கிறாங்க. எல்லாம் வந்து வியாழக்கிழமை.
வழக்கம் வழக்கம் ஆனந்தம் பாபா.
ஆமாம். மற்றபடி குரு பூஜை வரும்போது அவருக்கு நல்லா பணிவிடை செய்து நானும் டெய்லி அவருக்கு பணிவிடை செய்து இது பண்ணுறேன்.
நம்ம பாபா வந்து கண்ணை நேர்ல பாக்குற மாதிரியே இருக்குது. அது எப்படியா?
அதுதான் வந்து அவருடைய இது சொல்லுவாங்களே பவர் சக்தின்னு, அதனுடைய இது இங்கே இருக்குது.
ம் ம்
எல்லாரும் வந்து இங்கே பயன்படுறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து மயிலாப்பூர் போவாங்க.
ம்
அங்கே போகாமல் இங்கே இருக்கிறவங்களாம் இங்கே வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு இவர் கொஞ்சம் நல்லா ஒரு இதுவாக இருக்குது. சித்தர், இவரும் சித்தர் தான், இவரும் வந்து சித்தர் தான், இவரும் சித்தர் தான். அதனால் வந்து இவர் வந்து இந்துல பிறந்து முஸ்லீம்கிட்ட வளர்ந்து அதுக்கப்புறம் இந்து மூலியமா ரெண்டு இதுவாக வந்த அதனால இவர் வழிபட்டு பெருமா இது பண்றாங்க.
ம் ம் ம்
அங்கங்க வழிபடுறாங்கன்னா அவருடைய அருளாசி நிறைய இருக்கு.
ம்
அதனாலதான்
எல்லா இடத்துலையும் பாபா வந்து சாதகம் பண்ணுவான். நம்ம இடத்துல என்ன பண்றாரு பாபா?
சாதகம் பண்ணாருன்னா அவங்கவுங்க வேண்டின்னு வந்து இது பண்றாங்க, அது நிறைவேறுது. அதுவே சாதகம் தானே.
நம்ம பாபா கிட்ட
ஒரு மனுஷனுக்கு நிறைவேறுதுன்னா அதுவே சாதகம் தான்.
இப்போ நம்ம பாபா கிட்ட சிரிச்சுட்டு கேட்டால் கொடுப்பாரா, ஐந்துட்டு கேட்டால் கொடுப்பாரா? எதனா ஒரு வேண்டுதல்.
கஷ்டமானது அழுதுதான் கேட்கணும். சந்தோஷமானது, ஐயா இன்னைக்கு வந்து இந்த வேலை கட்டிச்சு, இந்த மாதிரி நான் சந்தோஷமா இருக்கிறேன், எங்க வீட்டில் எல்லாம் சுபிட்சமா இருக்கிறாங்க, எங்க வீட்டில் குழந்தை இல்லாமல் இருந்தால் குழந்தை பிறந்தது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா அது சிரிச்சுட்டு இருக்கும்.
ம் ம் ம்
கஷ்டத்துல அழுதுன்னு கேட்டோம்னா அதுக்கடுத்த பலன் கொடுப்பாரு.
அதுக்கேற்ற மாதிரி அந்த ரோட்ல போறாங்க, எவ்வளோ பேர் வருவாங்க நாளைக்கு பக்தர்?
ஆமா, ரோட்ல போறவங்க வந்து குறைஞ்சபடி ஒரு மினிமம் 50 பேர் வராங்க. நம்ம வேழக்கமான நிறைய பேர் வருவோம் வந்து இது பண்ணுவாங்க.
நிறைய பேர் வராங்க பாபா வராங்க. இப்போ உள்ள மூலவர் என்ன சாமி இருக்காரு?
இங்கே மூலவர் வந்து நாகத்தம்மன், நாகத்தம்மன் தான் புத்து சுயம்பு.
நாகத்தம்மன் கோவில். ம்
ஆடி மாசத்துல தான் அது திருவிழா நடக்கும். ஆடி மாசத்துல பௌர்ணமி பூஜை, மாசத்துல பௌர்ணமி பூஜை, அந்த யாகம் பண்ணிட்டு அபிஷேகம் சாயந்தரம்.
ம் என்னென்ன பூஜை நடக்குது அம்மா? ம் மாசத்துல, வாரத்துல, வருஷத்துல? ம் ம் ம்
மற்றபடி வந்து ஆடி மாசத்துல வந்து இந்த திருவிழா பயங்கரமா நல்லா சாமி ஊர்வலம் இது பண்றது எல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம்
தலைவர், பொருளாளர், செயலர் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க எடுத்து செய்கிறாங்க.
ம் இந்த மரத்துக்கு எதனா வரலாறு உண்டையா?
மரம் வந்து இதுதான் மெயின்.
ம்
புத்து உருவாகும் போது இதுதான் இந்த ஆலமரம் தான் மெயின்.
இப்போ கருப்பு அந்த மரத்தை உள்ளதா இருக்குதா?
மரத்துக்குள்ளதான் இருக்கா சர்ப்பம்?
மரத்துக்குள்ள கிடையாது, வரும் சாயந்தரம் ஒரு மரத்துக்கு கீழே தான் வந்து இருக்கும்.
ம்
அதனால அது வந்து இதுதான் வந்து மெயின். இந்த ஆலமரம் தான் மெயின்.
ம் ம்
அதுல தான் புத்து கட்டினது.
ம் புத்து கட்டு தான் மரத்தில் தான்.
அதுக்கப்புறமா தான் இந்த ஆலயம் தான் கட்டினாங்க. புத்து தான் சுயம்பு.
ம் புத்து தான் சுயம்பா வந்தது.
சுயம்பு சுயம்பு லிங்கன்னு சொல்றோம்ல, அதுதான் அந்த அந்த சுயம்பு லிங்க பேர் யாருக்கு தெரியாது.
ம் ம் சுயம்பு இல்லைங்க. ஆமாம். அந்த மரம் எத்தனை ஆண்டுகளா இருக்கு?
இது வந்து ஒரு 40 வருஷம் இருக்கும்.
40 வருஷமா இருக்கு.
ஆனா இந்த வேர் வந்து உள்ள கிளம்ப முடியாம அப்படி இருக்கு, அப்படியே தவழ்ந்து இருக்கும். வேர் விட்டுச்சு வச்சுக்க மரம் இதுவாயிடும், இதுவாயிடும்.
ம் நல்ல சக்தி வாய்ந்த நம்ம.
சக்தி வாய்ந்தது.
இப்போ நம்ம அம்மா கிட்ட வாரம் என்னென்ன விசேஷம்? வெள்ளிக்கிழமை.
வாரம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து அலங்காரம் பண்ணி அந்த அம்மாவுக்கு இது பண்ணுவோம்.
ம்
நம்மகிட்ட வரவங்களுக்கு சந்தோஷமா இது பண்ணுவோம்.
ம்
மூஞ்சி காட்டுறது அதெல்லாம் கிடையாது. சாப்பாடு கூட சரி, இங்கே சாய்பாபாவுக்கு போட்டா அவங்க போட்டா இன்முகத்தோட சாப்பாடு.
ம் ம்
யாருக்கும் வந்து அப்படி போ இப்படி போ அந்த வார்த்தையே கிடையாது.
ம் இப்போ நம்ம அம்மாட்ட நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்க, அம்மாவை பார்த்தது உண்டா, உணர்ந்தது உண்டா?
ஆமா, இது ஆமா,
அம்மாவை நேரில் பார்த்த மாதிரி எதனா உணர்ந்து?
நாங்க சிவ சித்தர்கள். நாங்க அந்த உணர்வு அவங்க கிட்ட தான் இருக்கும்.
ம் ம் ம்
அவங்க தான் எங்களை இதுவாக இருக்கணும்.
அதான் உங்ககிட்ட பேசுகிற மாதிரி எதனா கனவுல வர்ற மாதிரி நடக்கிற மாதிரி நேர்லயே பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்க அம்மா?
பேசுவாங்க. ஆமா, கனவுலலாம் வர மாட்டாங்க, நேரடியாக இது பண்ணுவோம். யாருன்னா வந்தாங்கன்னா இந்த மாதிரி இது பண்ணுவேன். ஈஸ்வர சித்தர்கள்
ஒரு தீய சக்தி வந்தால் என்ன நடக்கும் நம்ம கோயில்?
தீய சக்தி வந்து அது போயிடும். நிறைய பேருக்கு இப்போ குவார்டர்ஸில் கூட 2 பேருக்கு பேய் ஒன்று பிடிச்சி இதாச்சு.
ம்
சித்தர் மூலியமாக இது பண்ணிட்டு அம்மன் கிட்ட 2-3 வேப்பிலை எடுத்து போயிட்டு நிறைவேற்றி எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அவங்க பைசா வாங்குறது இல்லை.
ரெண்டு பேர் பேய் பிடிச்சிட்டு வந்தாங்க.
ஆமாம், அங்கேயே வீட்லயே போயிட்டு நிறைவேற்றணும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த பைசா ஆசை கிடையாது.
இப்போ பேய் யாரா பிடிச்சிதாங்கன்னா இங்கே வந்தால் நீங்கள் ஓட்டுவீங்களே?
ஆமாம், ஓட்டுவோம். ஆமாம், எது வந்தாலும் சரி எங்கள் சித்தர் மூலியமாக தான் நாங்கள் வேலைக்காரன்.
பேய் சூனியம். இப்போ நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு யாரா இருக்கா? சித்தர் சித்தர் உங்களுக்கு மேலே அவரா?
ஆமாம் ஆமாம், என் கல்லு கட்டி சித்தர் அவர் உடம்புல எழுதினவர்.
உங்களுக்கு அடுத்து ஒரு குரு. ம் ம்
புரசவாக்கம் சித்தர் வந்து வெங்கடேச சித்தர், நரசிம்மசாமி சித்தர், திருநெல்வேலி பாபநாசம் போவோம்.
ம் ம் ம்
அங்கே சித்தரம்மா வந்து எங்களை தான் சேர்ப்பாங்க.
உங்களுக்கு சொல்லி கொடுத்தது சித்தர்.
சித்தர்கள் தான், சித்தர் வழிபாடு தான் குரு அவங்க தான்.
உங்களுக்கு குரு, உங்களுக்கு குரு, உங்க குரு, உங்களுக்கு குரு அவங்க தான்.
வெங்கடேச குரு, கல்லுக்கட்டி.
இந்த கோயில் என்னென்ன பண்றீங்க? பேய் ஓட்டுறது
பேய் ஓட்டுறதுன்னா வந்தாதான்.
வந்தாதான் அதான் பேய் பிடிச்சி,
அதுக்குன்னு வந்து எல்லாரையும் வர வச்சு போர்டு எல்லாம் எது அதெல்லாம் கிடையாது.
பேய் பிடிச்சி வந்தா.
ஏன்னா இது வந்து காசுக்காக செய்யறது இல்லை.
ம் ம் ம்
அவங்க ஒருத்தர் செஞ்சோம், வேற எங்கன்னா போயிருந்தா 10 ரூபாய் பிடிங்கிருப்பான்.
ம் ம்
நல்லா வந்தாங்க அன்னைக்கே.
ம்
வந்த உடனே ஏலசாமி மடியில் வைப்பாருன்னு.
அதான் என்னென்ன பண்றீங்க இந்த கோயில்? இந்த பேய் பிடிச்சிட்டு வந்தா பேய் ஓடும், அப்போ வேற என்ன நடக்கும்?
ஆமாம், வேற என்ன ஏதாவது வீடு கட்டுறாங்க கொள்றாங்க தடுங்களாகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி எதனா பண்ணி சொல்லுவோம், இந்த மாதிரி செய்யுங்க அந்த மாதிரி செய்யுங்க.
அதிசயம். ம் ம்
எல்லாம் திருநூறு மந்திரிச்சு தான், இந்த எலுமிச்சை மழைலாம் கிடையாது.
திருநூறு மந்திரம். இப்போ வீட்டில் ஒரு கஷ்டம்னா இங்கே திருநூறு எடுத்துட்டு போனால் போதுமையா? நம்ம கோயில் வந்து வேண்டி.
ஆமாம், அவர்கிட்ட கேட்டு தான் திருநூறு கொடுப்போம்.
அதுதான் இங்கே ஒரு இது, வேற எதுவும் கிடையாது.
என்னென்ன சாமி இருக்கு நம்ம கோயில்?
நம்ம கோயிலில் விநாயகர், முருகர், அப்புறம் நாகத்தம்மன், உள்ள ஈஸ்வரர் இருக்காரு, சாய்பாபா படங்க எல்லாம் இருக்கு, ஐயப்பா படம் எல்லாம் இருக்கு.
ம் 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 ம்
இப்போ இது வரைஞ்சது, இப்போ சாய்பாபா வைக்கும்போது எல்லாம் முனீஸ்வரன் முன்னாடி
ம் ம். இப்போ விநாயகருக்கு இது எப்போ பூஜை நடக்கும்?
விநாயகருக்கு இந்த சங்கட சதுர்த்தி டெய்லி அவருக்கு தண்ணி ஊற்றி சங்கட சதுர்த்திக்கு அபிஷேகம் இதெல்லாம் நடக்கும்.
ம்.
அதே போல் முருகருக்கும் நடக்கும்.
ஒரு அது
அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பால் அபிஷேகம்.
பால் அபிஷேகம். இப்போ நம்ம அம்மாவுக்கு வந்து என்ன படைச்சா பிடிக்கும்? படைய சாப்பாடு
அவங்களுக்கு பிடிச்சது முட்டை பால்.
முட்டை பால் தானா?
நாகத்தம்மன்ல நீ என்னதான் கூழ் ஊத்துனாலும் கறி குழம்பு வச்சாலும் முட்டை பால் தான் அவங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு பிடிக்கும் முட்டை பால்.
ஆமாம், நம்மளுக்காக தான் வச்சு படைச்சி சாப்பிட்றதுக்காண்டி முட்டை பால் தான் நாகாத்தம்மனுக்கு.
நாகாத்தம்மன்.
இப்போ நம்மளுக்கு என்ன உணவோ சாப்பிட்றோம், முட்டை பால் தான்.
இப்போ பாடி கட்டு முனியேஸ்வரன் சொன்னீங்க, அவர் வந்து எப்படியா அது என்ன?
அவர் வந்து அவருக்கு வந்து இதை அபிஷேகம் பண்ணிட்டு என்னென்ன இது ஒன்றுமோ படையல் வைக்கணும் அவருக்கு.
ம் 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 ம்
அவல் பொறி கடையில் கறி, மீன், முட்டை, கோழி அறுக்கலாம், கோழி அறுப்பாங்க.
ம்
அவல் பொறி கடை எல்லாம் பண்ணிட்டு சரக்கு வைப்பாங்க அவருக்கு.
ம் ம்
சுருட்டு எல்லாம் வச்சுட்டு பூஜை.
ம். பூஜை பண்ண அவருக்கு பிடிக்குமா சரக்கு?
ஆமாம், சரக்கு இல்லை, எல்லாமே எல்லாமே உண்டு.
அவருக்கு படையில தான்.
இது வந்து
எத்தனை ஆண்டுல இருக்கு நம்ம சாமி நாகால்தான் இந்த கோயில்?
எது அதுதான் கோயில் வந்து மரம் வந்து 40 வருஷம், இது வந்து ஒரு 25 வருஷம்.
இப்போ நீங்கள் தான் அப்போ இருந்து பார்த்துக்கிறதா?
இல்லை இல்லை, நான் வந்து 2 வருஷம் ஆகுது இருந்தாங்க.
நீங்கள் எத்தனை வருஷமா? 2 வருஷமா அந்த கோயில் நீங்கள் பராமரி.
ஆமாம், நான் வந்து எங்கள் சித்தர் கூட இருக்கிறால ஆள் இல்லைன்னு கூப்பிட்டாங்க வந்து.
ம். பாபா எத்தனை வருஷமா இருக்கு?
நான் ஒரு சித்த மருத்துவ
பாபா எத்தனை வருஷமா இருக்கு?
பாபா வந்து இப்போதான் ஒரு 6 மாதம் ஆகுது.
6 மாதம் ஆகுது.
நாங்கள் சிவசித்தர்கள்.
ம் ம்.
நான் சித்தம் சிவமயம், அவ்வளோதான்.
ஓகே.
எந்த ஒரு இதுக்கும் ஆசைப்படுறதோ எதுவும் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும்.
ஆரம்பிச்சிருக்கிறோம்.
கிட்ட வச்சுங்க.
இப்போ பாபா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனால் எல்லாமே கரெக்டாக, பாபா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனால் எல்லாமே கரெக்டாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எப்போவுமே ஏதாவதுன்னா நான் பாபா கிட்ட கேட்டு தான் பண்ணுவேனே. அந்த மாதிரி தான் இதுவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக எங்களுக்கு நல்லது நடக்கும்.